அப்போ எனக்கு ஒரு இங்கிலீஷ் டீச்சர் வந்தார். அவர் என்ன பண்ணார், ஒரு வருஷம் ஃபுல்லாக அவர் வந்து அவர் தான் எனக்கு கிளாஸ் டீச்சர் அந்த இயர். அவர் தான் அப்போ தான் புதுசாக வர்றார். எல்லாத்தையும் பயங்கர ஃப்ரெண்ட்லியாக இருப்பார், ஜாலியாக இருப்பார். அது வரலையும் நாங்கள் பார்க்காத ஒரு வாத்தியார் அவர். அவர் அருணாச்சலம் சார்னு சொல்லி அவர் எல்லாம் பண்ணுவார். ஆனால் என்கிட்ட மட்டும் பேசவே மாட்டார். என்னைய மட்டும் கார்னர் பண்ணுவார். யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணுறீங்க அப்படின்னா கை தூக்குனா நீ உட்காரு அப்படின்னு மற்றவங்களை கூப்பிட்டு போவார்.
விக்னேஷ்காந்த் மட்டும் பார்ட்டிசிபேட் பண்ணல அந்த மாதிரி.
பண்ணக்கூடாது, உட்காரு நீ உட்காரு அப்படின்னு கூப்பிட்டு போவார்.
ஓகே.
என்னைய கிளாஸ் லீடர் இல்லைன்ட்டாரு. நீ எதுவும் கிடையாது, இதில் அதாவது ப்ரேயரில் எது திருக்குறள் சொல்லுவேன் அது கிடையாதுன்ட்டார்.
ஆ
இப்படி எல்லாத்துலேருந்து என்னை டிட்டாச் பண்ணிக்கிட்டே வர்றாரு.
ஆ
நான் ஒரு கட்டத்தில் ஏன் இப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி கோவப்படுறேன், கத்துறேன், இது பண்ணுறேன், எல்லாம் பண்ணுறேன். கடைசியாக போய் சரி சரண்டர் ஆயிடுறேன். இது மாதிரி ஒரு ஆறு மாதம் நடந்தால் என்ன ஆகும், போய் ஆறாவது மாதம் சரண்டர் ஆயிடுறேன். போயிட்டு அவரை போய் பார்க்கணும்னு நிற்கிறேன் ஈவினிங் டியூஷன் ஹவரில். வெளில நில்லுன்னு சொல்கிறார். அப்பயும் உள்ளே விடல, வெளில நில்லு அப்படிங்கிறார். நிற்க வைக்கிறார்.
என்னதான் பிரச்சனை?
ஒரு ஒன்னே கால் ஒன்றரை மணி நேரம் நின்னேன்.
ஆ
அழுதுகிட்டே இருக்கேன். எனக்கு அழுக வந்துருச்சு, என்ன இப்படி பண்ணுறாரு அப்படின்ட்டு.
ஓகே.
அப்போ வெளில வர்றாரு, அழுதுகிட்டு இருக்கேன். என்னடா அழுகுற அப்படின்னு. இல்லை உங்களை பார்க்கணுன்னு தான் நின்னேன், வெளில நிற்க சொல்லிட்டீங்க. என்ன இப்போ நின்று பாரு அப்படின்னாரு. அப்புறம் சரின்னு அப்புறம் என்னை போய் டீ வாங்கி கொடுத்துட்டு டீ கடையில், அப்போல்லாம் ஸ்டாஃப்லாம் அப்போ டீலாம் வாங்கி கொடுக்க மாட்டாங்க. டீ வாங்கி கொடுத்து டீ கடையில் அப்போ என்கிட்ட பேச ஆரம்பிக்கிறார். அப்போ ஒரு ஒரு விஷயம் சொல்கிறாரு, நீ எல்லாமே நல்லா பண்ணுற, உனக்கு எல்லாமே வருது, சூப்பர், நல்ல விஷயம். ஆனால் அதை தாண்டி உனக்கு ஹெட் வெயிட் இருக்குடா, நீ அதை கவனிச்சேன், நீ அதனால உங்கள் ப நீ உனக்கு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இல்லை, நீ யார்ட்டையும் அப்படி பேச, உன்னோட வார்த்தைகளில் ரொம்ப ஒரு அரகன்ஸ் இருக்குது, இதெல்லாம் நான் கவனித்தேன். மொதல் ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே நான் இதை கெஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தான் நான் உன்னை பற்றி விசாரித்தேன், எல்லாரும் உன்னை புகழ்ந்துக்கிட்டே இருக்காங்க. அப்படி இருந்தால் நீ இப்படி தான் இருப்ப. ஒன்று தெரிஞ்சுக்க, LIFE இல் என்ன வேணால் நம்ம எப்படியா வேணா இருக்கலாம், நீ ஜீரோ, ஓகே, நீ ஜீரோ, எந்த கட்டத்துக்கு போனாலும் நீ ஜீரோ, நீ ஒன்றுமே கிடையாது. உனக்கு மேலே லட்சம் பேர் இருக்கான், அவனுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல, உனக்கு கிடைச்சிருச்சு. நீ இந்த ஸ்கூலில் இந்த ஐம்பது பேரில் மொதல் ஆள், அவ்வளோதான். இப்போ கொண்டு போய் நான் பக்கத்து ஸ்கூலில் விட்டேன்னா அங்கே ஐநூறு பேர் இருப்பான் உன்னை விட மேலே. திருச்சியில் எடுத்துட்டேன்னா ஐயாயிரம் பேர் இருப்பான், தமிழ்நாட்டில் எடுத்துட்டேன்னா ஐம்பதாயிரம் பேர் இருப்பான். அப்போ நீ ஐம்பதாயிரம் பேரோட கம்பேர் பண்ணால் நீ ஒன்றுமே இல்லை, ஜீரோ. இதை முதல்ல நினச்சிக்க, நீ என்ன அடைஞ்சாலும் இதை நினச்சிக்க அப்படின்னு சொல்லி இதுக்கப்புறம் நானும் அவரும் ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டோம். எந்த அளவுக்கு க்ளோஸ்னா அவர் எல்லாத்தையும், ஏன் உனக்கு என்னப்பா அருணாச்சலம் சார் இருக்காரு அப்படி அந்த அளவுக்கு க்ளோஸ் ஆகிட்டேன். ஆனால் மற்ற எல்லாத்தையும் விட்டுட்டேன். எனக்கு அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கணும்னு தோணல, கிளாஸ் லீடராக இருக்கணும்னு தோணல, உண்மையில எல்லாரும் எனக்கு கை தட்டணும்னு தோணல.
ஆ சுதாகர் அண்ணன் தம்பி. Okay.
கை தட்டினாலே எனக்கு அது பெருசாக மண்டையில ஏறல.
Real hip hop Tamizha moment happened. Okay
seriously இந்த மாதிரி ஒரு வாத்தியார் ஒருத்தர் நம்ம LIFE இல் கிடைக்கணும் அப்படின்னா அதுக்காக நம்ம அது ஒர்த்து தானே, ஸ்கூலோ காலேஜோ.
okay of course of course.
இப்படி ஒருத்தர் அவர் சொன்னது இன்னைக்கு வரலையும் என் LIFE இல் யூஸ் ஆகுது.